ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சுவாமி ராமானுஜ ஜெயந்தி 12/5/2024 ஞாயிறு அன்று வருகிறது. சுவாமி ராமானுஜரை பற்றி பார்க்கலாம். சுவாமி ராமானுஜரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு அவர் வைஷ்ணவத்திற்கு தொண்டாற்றி உள்ளார். ஆனால் ஒரு சிலவற்றை மட்டும் நான் சொல்லுகிறேன். அதாவது சுவாமி ராமானுஜர் சித்திரை மாதம் வளர்பிறை பஞ்சமி திருவாதிரை நட்சத்திரத்தில் ஸ்ரீபெரும்புதூரில் அவதாரம் செய்தார். சோமயாஜி என்பவருக்கும் காந்திமதி என்பவருக்கும் சுவாமி மகனாக பிறந்தார். சுவாமி அங்கே வளர்ந்து வந்தார். அதன் பிறகு அவருக்கு சுவாமிக்கு எதிராஜர் என்ற ஒரு நாமம் கூட உண்டு. எதி என்றால் துறவி, ராஜா என்றால் துறவிகளுக்கெல்லாம் ராஜா என்று பொருள். எதிராஜர் அங்குள்ள ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள தாயார் கூட எதிராஜவதி தாயார் என்று திருநாமம். மிக அற்புதமான ஒரு கோயில் ஸ்ரீபெரும்புதூரில். அவர் பிறந்த இடம் அதான். பாஷ்யக்காரர் என்று கூட பெயர் உண்டு. சுவாமிக்கு அனைத்து பெருமாள் கோயில்களில் பார்த்தால் ஒரு சந்நிதி இருக்கும், ராமானுஜ சந்நிதி இருக்கும். அவருடைய சந்நிதி இல்லாத கோயிலே இல்லை என்று சொல்லலாம். எல்லா கோயில்களிலும் சந்நிதி இருக்கும். அந்த சுவாமியின் திருமேனிகள் அந்த சனி மூன்று மிக முக்கியமானவை. அதாவது சுவாமிகளுக்கு எல்லா இடத்திலும் சனி இருக்கு. ஆனால் மூன்று இடத்தில் உள்ள திருமேனி மிக மிக முக்கியமானவை. அது என்னென்றால் சுவாமியின் திருமேனி தானான திருமேனி. தானான திருமேனி என்பது ஸ்ரீரங்கத்தில் உள்ளது. அவருடைய சனி ஸ்ரீரங்கத்தில் இருக்கும். அதன் பிறகு தானுகந்த திருமேனி, அவர் பிறந்த இடமான ஸ்ரீபெரும்புதூர், அது தானுகந்த திருமேனி. அதன் பிறகு தமருகந்த திருமேனி என்பது மேலக்கோட்டை திருநாராயணபுரத்தில் உள்ளது. அங்கு இன்றும் எல்லா மக்களும் தரிசனம் செய்து கொண்டுதான் வருகிறார்கள். தமருகந்த திருமேனி மேலக்கோட்டை திருநாராயணபுரம், அது அவருடைய அபிமான ஸ்தலமும் கூட. அந்த அளவு சிறப்பு. இந்த மூன்று திருமேனிகளும் மிக சிறப்பு. இப்போது தானான திருமேனி பார்ப்போம். இந்த சுவாமியின் தானான திருமேனி என்பது ஸ்ரீரங்கத்தில் உள்ளது. சுவாமி ராமானுஜர் திருநாட்டுக்கு எழுந்தருளிய போது அவர் திருமேனியை ஸ்ரீரங்கத்திலேயே திருப்பள்ளி படுத்தினார். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் துறவிகளை எரிப்பது என்பது செய்ய மாட்டார்கள், திருப்பள்ளி படுத்துவார்கள். அதாவது புதைக்கிறது என்று அர்த்தம். அவ்வாறு திருப்பள்ளி படுத்தி அதன் மேல் எழுப்பப்பட்ட ஒரு சன்னதிதான் இந்த தானான திருமேனி ஆகும். அதாவது தானான திருமேனி அவனை, அதாவது ராமானுஜர் எந்தன் மாநிதி, அரங்கன் சொன்னார், ராமானுஜர் எந்தன் மாநிதி, எனவே அந்த மாநிதி கோயிலை விட்டு வெளியே போகக்கூடாது என்று சொல்லி அவரை இந்த சந்நிதியிலே திருப்பணிப்படுத்த வேண்டும் என்று அரங்கன் திருவாய் மலர்ந்தருளினார். எனவே அவருடைய திருக்கோயிலிலே அவருடைய சீடர்கள் அவருடைய திருமேனியை திருப்பள்ளிப்படுத்தினர். இது தானான திருமேனி. இன்றும் நீங்கள் ஸ்ரீரங்கத்தில் சேவிக்கலாம். அதன் பிறகு தானுகந்த திருமேனி. சுவாமி ராமானுஜர் ஸ்ரீரங்கத்திலே தங்கி சுவாமிக்கு கைங்கரியம் செய்து கொண்டே இருந்தார். நிர்வாகத்தை சீர்படுத்தினார். எல்லாருக்கும் எல்லா வேலையும் கொடுத்தார். யார் யார் என்னென்ன வேலை செய்ய வேண்டுமோ என்று எல்லாம் ஏற்படுத்தினார். பூஜா கிரமங்கள் ஏற்படுத்தினார். அதாவது அந்த பூஜா கிரமங்கள் படியே இன்றும் அந்த ஸ்ரீரங்கத்தில் பூஜா கிரமங்கள் எல்லாம் அப்படியே நடைபெறுகின்றன. அவர் என்ன சொன்னாரோ அதன்படிதான் அங்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றன இன்றளவும் கூட. அப்போது ராமானுஜர் பிறந்த இடமான ஸ்ரீபெரும்புதூரில் இருந்த சீடர்கள் தங்கள் குருவான ராமானுஜருக்கு ஒரு சந்நிதி அமைத்து அவருடைய விக்கிரகம் வைத்து வழிபட வேண்டும் என்று நினைத்தார்கள். அவர்கள் தங்கள் குருவின் ஆலோசனைப்படி ஒரு செப்பு சிலை ஒன்று தயாரித்தார்கள். தயாரித்து சுவாமி ராமானுஜர் அந்த சிலையை பார்த்து அந்த சிலை நன்றாக தழுவி அந்த சிலைக்கு தன்னுடைய சக்தியை செலுத்தினார். ராமானுஜர் தானே உகந்து சிலையை அணித்ததால் இந்த திருமேனி தான் உகந்த திருமேனி என்பது பெயர். அதாவது ஒவ்வொரு மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தன்று இந்த திருமேனிக்கு அபிஷேகம் நடைபெறும். அது இன்றளவும் ஸ்ரீபெரும்புதூரில் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. ஒவ்வொரு மாதம் திருவாதிரை நட்சத்திரம் வந்தால் போதும், அன்று நாம் ஸ்ரீபெரும்புதூருக்கு சென்றால் இந்த அபிஷேகம் திருமஞ்சனத்தை நாம் கண்டு கழிக்கலாம். சுவாமிக்கு நடைபெறும் திருமஞ்சனத்தை நாம் கண்டு கழிக்கலாம். அதன் பிறகு தமருகந்த திருமேனி. சுவாமி ராமானுஜரின் இந்த திருமேனி மேலக்கோட்டை திருநாராயணபுரத்தில் நிறுவப்பட்டது. அங்கு சுமார் 12 ஆண்டுகள் அங்கேயே தங்கி கைங்கரியங்கள் செய்தார். இது சுவாமியின் அபிமான ஸ்தலமாகும். 12 வருடங்கள் கைங்கரியம் செய்து பிறகு மீண்டும் திருவரங்கத்துக்கு எழுந்தருளும் போது சீடர்களிடம் விடை பெற்றுக் கொள்கிறார். அப்போது அந்த சீடர்கள் மிகவும் கவலையாக இருந்தனர். ராமானுஜர் ஒரு சிற்பியை கொண்டு தன் உருவ சிலையை வடித்து அந்த சிலையை கட்டி அணைத்து தன்னுடைய சக்தியை செலுத்தினார். தன் சீடர்களிடம் ஒப்படைத்தார். நீங்கள் கவலைப்பட வேண்டாம், இந்த சிலை வைத்துக் கொள்ளுங்கள், நான் உங்களுடன் இருப்பதாகவே என்று எண்ணிக்கொள்ளுங்கள் என்று அந்த சீடர்களை அமைதிப்படுத்தி மேலும் திருவரங்கத்திற்கு வந்து தன்னுடைய கைங்கரியத்தை மேலும் தொடர்ந்தார். சுவாமி ராமானுஜர் இந்த பூ உலகத்தில் 120 வருடங்கள் வரை வாழ்ந்தவர். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. சுவாமி ராமானுஜரை வணங்கினால் நமக்கு அத்தனை சிறப்புகள் கிடைக்கும். மங்களானி பவந்து.